அனைவருக்கும் வணக்கம். சிற்றிலக்கியம் தமிழ்விடு தூது பார்க்க போகிறோம். தமிழ் செழுமையான மொழி, தொன்மையான இலக்கண கட்டமைப்பு உடையது. புதிய இலக்கிய உருவாக்கத்தை தொல்காப்பியர் தொல்காப்பியம் என்று ஒரு தொன்மையான இலக்கண நூலை படைத்துள்ளார். அந்நூலில் உள்ள ஒரு நூற்பா விருந்தே தானும் புதுவது கிளந்த யாப்பின் மேற்றே என கூறி தொல்காப்பியர் புதிய இலக்கிய உருவாக்கத்திற்கு வரவேற்பை நல்கியுள்ளார். சிற்றிலக்கியம் பல துறை சார்ந்த பெருநூல்கள் போல் அல்லாது ஒரு சில துறைகளை பற்றிய செய்திகளை உள்ளடக்கி சுருங்கிய அளவில் அமைவது என்று தமிழண்ணல் குறிப்பிட்டுள்ளார். நாம் இன்றைக்கு பார்க்க போகும் தமிழ்விடு தூது கலிவெண்பாவால் அமைந்த கன்னிகளை கொண்டது. மாணவிகளே, கன்னிகள்னா இரண்டு அடிகளை கொண்டத கன்னிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதன் ஆசிரியர் யார் என்று தெரியவில்லை. இதன் ஆசிரியர் இந்நூலில் தமிழின் சிறப்பு, தமிழை தூதாக அனுப்புவதன் நோக்கம், சோமசுந்தரரின் பெருமை, தமிழை தூதாக சென்று வர வேண்டுதல், மதுரை கோபுர சிறப்பு, தூது செல்வதற்குரிய வழிமுறை ஆகியவை பற்றி சுவைபட பாடியுள்ளார். பாடலை நாம் பார்ப்போம். சீர்கொண்ட கூடல் சிவராச தானி புரந்து ஏர்கொண்ட சங்கத்து இருந்தோறும் பேர் கொண்டு. இது முதற்கண்ணி. இதுல பொருள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். சீர்கொண்ட கூடல், சீர்கொண்டன சிறப்பான, கூடல் அப்படின்னா மதுரை மாநகர், கூடல் நகர் அப்படின்றதே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவராசபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழே, நான் மாடக்கூடல் என்றும் சிவராச தானி என்றும் போற்றப்படும் மாமதுரையை காத்தவரும், ஏற்கொண்ட அப்படின்னா பொலிவு மிக்க தமிழ் வளர்த்த சங்கத்தில் புலவராய் இருந்தவருமாகிய சோமசுந்தர கடவுள். மாணவிகளும் உங்களுக்கு தெரியும், நீங்க பள்ளியிலே படிச்சிருக்கீங்க.
மூன்று சங்கங்கள், முச்சங்கங்கள்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். முதற் சங்கம்ன்றத தலைச்சங்கம்னு சொல்லுவாங்க. அந்த சங்கங்கள்ல இறைவனாக யார் இருந்தார், புலவர்களாக யாரெல்லாம் இருந்தார்கள், எத்தனை புலவர்கள் இருந்தார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் படித்திருப்பீர்கள். இந்த இரண்டாவது அடியில சொல்லியிருக்காங்க பாருங்க, சங்கத்து இருந்தோறும். சிவபெருமானே இறையானாராக சங்கத்துல அவர் இருந்தாரு. அவர் தலைமை தாங்கி பல புலவர்கள் தமிழை வளர்த்தார்கள். இதான் இதனுடைய பொருள். அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது பேர் கொண்டு இசையும் தமிழரசு என்று ஏத்து எடுப்ப திக்கு விசயம் செலுத்திய மின்னும் நசையுறவே. இதுல இசைன்னா இந்த இடத்துல புகழ்னு அர்த்தம். 8 திசைகளிலும் அதைத்தான் திக்குன்னு கொடுத்துருக்காங்க. 4 திசைகள்னு சொல்லணும் நம்ம. அடுத்து 8 திசைகள், அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். 8 திசைகளிலும் சென்று இசைனா புகழ்னு சொன்னேன் இல்லையா? அந்த புகழ் என்னன்னா வெற்றி கொடி நாட்டி புகழ் பெற்று தமிழ் அரசு என அனைவரும் போற்றி துதிப்ப மின்னலென இடை கொண்டு திகழும் மீனாட்சி அம்மை. மின்னல் போல இடை உடையவள் நம்முடைய தாய், நமக்கெல்லாம் அன்னை மீனாட்சி தாய். அவளுடைய சிறப்பை இங்க வந்து கொடுத்திருக்காங்க. அவ பல இடங்களுக்கு போருக்கு போய் வாகை சூடியவள். முதல்ல நம்ம சிவபெருமானை பற்றி பார்த்தோம். முச்சங்கங்கள், முதற் சங்கத்துல சிவபெருமான் இறைவனாக இருந்தார்னு பார்த்தோம். அடுத்ததுல நம்ம மதுரை மாநகரை ஆண்டவள் மீனாட்சி தாய் என்பதை நாம் அறிந்தோம். அவள் புகழோடு திகழ்ந்ததை நாம் உணர்ந்தோம். அடுத்த ஒரு கண்ணி மூன்றாவது, செய்ய சிவஞான திரள் ஏட்டில் ஓரேடு கையில் எடுத்த கணபதியும் மெய்யருளால் அப்படி கொடுத்திருக்காங்க. செய்ய சிவஞான திரளேட்டில் அப்படின்னா செவ்விய சிவஞான பொருள், அதைத்தான் இங்க சிவஞான திரள் ஏட்டில். மாணவிகளே, நீங்க பல சமயங்களை பத்தி அறிந்திருப்பீர்கள். சைவம், வைணவம், சமணம், பௌத்தம், கிறிஸ்துவம், இஸ்லாமியம், இப்படி உங்களுக்கு தெரியும். நம்ம சைவ சமயத்தில் உள்ள சைவ தத்துவங்களை சிவ ஆகம நூல்கள் வழி நாம் அறிந்து கொள்ளலாம். அதைத்தான் இங்க கொடுத்திருக்காங்க. செய்ய சிவஞான திரளேட்டில் ஓர் ஏட்டினை அவர் என்ன பண்ணாரு, கையில் எடுத்து கடலில் வீசி எறிந்தார். யாரு எறிந்தவர்? யார்? கணபதி. அந்த விநாயக பெருமான் ஏன் அப்படி செய்தார் என்றால், முன்னொரு காலத்தில் சிவபெருமான் மீனாட்சி தாய்க்கு, அதாவது உமை அம்மைக்கு சிவஞான கருத்துக்களை எல்லாம், சைவ ஆகம நூல்களோட கருத்துக்களை எல்லாம் எடுத்து சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் உமையம்மை பாராமுகமாய் அவர் இருந்தார். இதை அறிந்தவர் வலைஞர் பெண்ணாக நீ பிறக்கணும் அப்படின்னு அவரு சாபம் விட்டாரு. இதை அறிந்ததுமே கணபதி அந்த சைவ ஆகம நூல்களை எடுத்து கடல்ல வீசி எறிந்துட்டார். இது வரலாறு. அடுத்து நம்ம பார்க்க போறது கூடல் புறந்து ஒரு கால் கூடற் புலவர் எதிர் பாடல் அறிவித்த படைவேளும். படைவேளும் அப்படின்னா வேல்னா முருகப்பெருமான். மனைவிலே முருகன் என்றால் அழகு, முருகனா அழகு, முருகர் அழகானவர், தமிழ் கடவுள் அவர். கூடல் புறந்து ஒரு கால், இது ஒரு வரலாற்று நிகழ்வு தான். உக்கிர குமார பாண்டியனாக மதுரையை ஆண்டு பின்னர் ருத்திர சன்மனாக வந்து மதுரை சங்க புலவர் எதிர், புலவர்கள் இருப்பாங்க இல்லையா, பலர் இருப்பாங்க, எதிர் அமர்ந்து தம் மெய்ப்பாடுகளால் பாடல் பொருள் அறிவித்த வேல் படையை கொண்ட முருகப்பெருமான் என்பது இந்த கண்ணினுடைய பொருள். அடுத்து நம்ம பார்க்க போறது மண்ணும் மூவாண்டில் வடகலையும் தென்கலையும் அன்னை, அதை நீங்க வாசித்துக்கோங்க, பாலில் அறிந்தோறும் முன்னரே. மண்ணும் மூவாண்டில் அப்படின்னா என்ன அர்த்தம்னா 3 ஆண்டு, 3 ஆண்டு வீடு அகலா அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுக்கு முதல்ல உள்ள கண்ணில நம்ம திருஞான சம்பந்தர் குழந்தையா இருக்கிறாரு. அவரு பல இடங்களுக்கு போகல. தந்தை வந்து குளத்துக்கு அவரை தூக்கிட்டு போறாரு. குளக்கரையில உட்கார வச்சுட்டு அவரு நீராடுறாரு. சிவனுடைய நாமத்தை எல்லாம் சொல்லி முறையா என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே அவர் பண்றாரு. சூரிய நமஸ்காரம் பண்றது எல்லாம் பண்றாரு. வந்து பார்த்தா குழந்தையோட வாயிலிருந்து பால் ஒரு ஓரமா வடியுது. அவர் கேட்ட உடனே அது வரைக்கும் அமைதியா இருந்த அந்த குழந்தை, பேசாத குழந்தை, அதாவது குழந்தைன்னா அமைதியா தானே இருக்கும், அந்த குழந்தை தனக்கு யார் பால் கொடுத்தது அப்படின்றத தந்தை கேட்கவும் அவர் வந்து பாட்டா பாடுவார். உமாதேவி சிவபெருமானோடு ஆகாயத்தில் செல்லும் போது குழந்தை அழுவதை கேட்டு தாயல்லவா குழந்தைக்கு ஞானப்பாலை ஊட்டுகிறாள். இதான் வரலாறு. அதைத்தான் இங்க கொடுத்திருக்காங்க. மண்ணும் மூவாண்டில் வடகலையும் தென்கலையும் அன்னை, அதாவது தென்கலை வடகலை அப்படின்னா தென்மொழி வடமொழி இரண்டையும் அதில் உள்ள அனைத்து கருத்துக்களையும் பல நூல்களையும் அறிந்தவர் யார் என்றால் மாணவிகளே திருஞான சம்பந்தர். அடுத்து முன்னரே அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மூன்று விழியார் முன் முதலை உண்ட பிள்ளையை பின் ஈன்று தர சொல்லின் இசைத்தோறும் தோன்று அயன் மால் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த கன்னி அற்புதமானது. மூன்று விழியார் யாரு? சிவபெருமான்.
இப்போ நம்ம தூது இலக்கியம் தானே பார்க்கிறோம். சிவபெருமான் மீது பக்தி கொண்ட பெண்ணொருத்தி தமிழை தூதாக அனுப்புகிறாள். அப்படி அனுப்புறப்போ சிவபெருமானுடைய தோற்றத்தை சொல்லணும் இல்லையா? ஆசிரியர் சிவபெருமானுடைய தோற்றத்தை அழகா எழுதுறாரு. வட மொழியையும் அறிந்தவர் நம்ம திருஞான சம்பந்தர். அதே போல தமிழ் மொழியை அறிந்தவர். இவர் போல பல ஞானிகளும் பல மொழிகளை அறிந்தவர்களாக இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து சிவபெருமானை என்ன செஞ்சாங்க? பாடுனாங்க, உணர்ந்தாங்க. அதைத்தான் இங்க மூன்று விழியார், வலது கண், இடது கண், மூன்றாவது கண் நெற்றிக்கண், அதுவே சிவனுக்கு ஞானக்கண். முதலை உண்ட பிள்ளையை 3 ஆண்டுகளுக்கு முன்பு குழந்தைய முதலை என்ன செஞ்சிருச்சு? அப்படியே விழுங்கிருச்சு. நம்ம சுந்தரர் சிவன் கோயிலுக்கு சென்று சிவன் மீது பதிகம் பாடி, பதிகம்னா 9 பாட்டு 10 பாட்டு அந்த மாதிரி இருக்கும். பதிகம் ஒரு கோயில்ல உள்ள சிவபெருமானுடைய பெயர் என்னவோ சிவனை நினைத்து பாடுறது, அதான் பதிகம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். தேவாரம் பாடிய மூவரை நாம சொல்லுவோம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் சொல்லுவோம் இல்லையா? இங்க இவர் என்ன பண்றாரு? சிவபெருமானை நினைத்து அப்படியே பாடலா பாடுறாரு. அந்த குழந்தை திருப்ப உயிரோட வருது. அதை ஈன்று தர சொல்லின் இசைத்தோறும் இசையோடு புகழ்ந்து பாடுறாரு. தோன்று அயன்மால். அயன் அப்படின்னா படைத்தற் கடவுள் யாரு? நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கேன், பிரம்மன். காத்தற் கடவுள் யாரு? திருமால். இங்க மால் என்றால் திருமால், அயன் என்றால் பிரம்மன். இதுக்கு ஒரு புராண கதை இருக்கு. கதை சொல்றேன், மாணவிகளை கேளுங்க. சிவ புராண நூலுல இந்த கதைகள் வந்து இடம்பெற்றுள்ளது. படைத்தற் கடவுளாகிய சிவபெருமான் திருமாலை பார்த்து சொல்றாரு, நான் தான் கடவுள், ஏன்னா இந்த பிரபஞ்சத்தையே நான் தான் படைத்தேன்கிறார். அவருக்கு ஒரு பெரிய மகிழ்வு அது, அதனால நான் படைத்தேன், அதனால நான் தான் கடவுளுங்கிறார். திருமால் அதை கேட்டுட்டு சொல்றாரு, நீங்க படைத்தாலும் இந்த பிரபஞ்சத்தை காக்கும் கடவுள் நான் தான், அதனால நான் தான் கடவுளுங்கிறார். ரெண்டு பேருமே நான் தான் கடவுள், நான் தான் கடவுள்னு சொல்றாங்க. அப்போ அக்கினி பிளம்பா ஒரு உருவம் இருக்கு, அக்கினி பிளம்பா இருக்கு, ஒரு அசரீரி. அசரினா குரல் மட்டும் வருது. நம்ம முன்னோர்கள் எப்படி அப்படின்னா பேசியிருக்காங்க, அதுக்கு பிறகு எழுதியிருக்காங்க. ஒலி வடிவம், வரி வடிவம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இங்க பாருங்க, அசரீரி கேக்குது என்னன்னா, நான் தான் கடவுள், என்னுடைய அடியை யாராவது போய் பார்த்துட்டு வாங்க, முடியை யாராவது பார்த்துட்டு வாங்க அப்படின்னு குரல் வருது. உடனே திருமால் பன்றி அவதாரம் எடுத்து அந்த அடியை பார்ப்பதற்காக யுக யுகமா பூமியை துளைத்து போய்கிட்டே இருக்காரு, பார்க்கவே முடியல.
அடியை அவரு நோக்கி போறாரு, முடியை நோக்கி பிரம்மன் அன்ன பறவையா பறந்து யுக யுகமா போறாரு. பார்க்கவே முடியல, அவருக்கு சோர்வு வந்துருச்சு. ஆனாலும் பறந்து போறாரு. சிவபெருமானுடைய அந்த திருமுடியில இருந்து தாளம்பு கீழே வருது, கீழ் நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இவர் பார்க்கிறாரு, அன்னமா இருக்கிற பிரம்மன் பார்க்கிறாரு. அவர் உடனே சிந்திக்கிறாரு, சிவபெருமானுடைய அந்த திருமுடி, அதுல இருந்து சடாமுடி, அதுல இருந்து இந்த தாளம்பு வருது, அப்போ இது சாட்சி சொன்னா பொருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு, என்னால மேல மேல இன்னும் போக முடியாது, எனக்காக ஒரு பொய் சாட்சி சொல்லு, நான் வந்து என்ன செஞ்சேன், அந்த திருமுடியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லு. இந்த தாளம்பு என்ன செய்யணும் மாணவிகளே, நான் சொல்ல மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். பொய், களவு, காமம், கோபம், கொலை, இது பஞ்சமா பாவம். சைவ சித்தாந்தத்துல இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பாவ செயல்களை நாம செய்யக்கூடாது. நல்வினை தீவினை, நல்லதை மட்டும்தான் செய்யணும். வினைனா செயல்னு அர்த்தம், தீயதை செய்யக்கூடாது. அதற்கேற்ப பாவ புண்ணியம் கிட்டும். ஆனா அந்த தாளம்பு பிரம்மன் அப்படின்னு நினைச்சிட்டு ஒத்துக்கிறது. சிவன் கிட்ட, அதாவது அந்த அக்கினி பிளம்பா இருக்க அந்த உருவத்துக்கிட்ட இவரு பார்த்தாரு அப்படின்னு சொல்லி. அதனாலதான் பல இடங்கள்ல திருமாலுக்கு கோயில் உண்டு இந்த பாரத நாட்டுல, பிரம்மனுக்கு அதிகமா கோயில் இருக்காது. அதே போல சிவபெருமானுக்கு சில பூக்கள் பூஜைக்கு உகந்ததா இருக்கும். தாளம்பூவை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். பூஜைக்கு இடம் அந்த தாளம்புக்கு கிடையாது. ஏன்னா அந்த தாளம்பூ பொய் சாட்சி சொன்னது. ஆனா திருமால் என்ன பண்ணாரு, மேல வந்து தங்களுடைய அடியை பார்க்க முடியவில்லை என்று சொல்லிவிட்டார். அவர் உண்மையா சொன்னதுனால அவருக்கு பல கோயில்கள் உண்டு. சிவ ஆலயங்களுக்கு அடுத்து நிறைய கோயில்கள் இருக்குது. அதுதான் தேடி முடியா அடியை, முடியவும் அடியவும் பிரம்மனாலும் பார்க்க முடியவில்லை, நம்ம திருமாலாலும் பார்க்க முடியவில்லை. தேடாதே நல்லூரில் பாடி முடியா படைத்தோறும்ங்கிறார். சிவனிடத்து உண்மையான அன்பு கொண்டு நாம இருந்தோம்னா மாணவிகளே, பிரம்மனாலும் பார்க்க முடியாத திருமாலாலும் பார்க்க முடியாத அந்த அடிமுடியை நாம் பார்க்கலாம். அதற்கு நமக்கு ஒரு வழிகாட்டி யாருன்னா நம்முடைய திருநாவுக்கரசர். அவரு திருநல்லூர் கோயில்ல சிவபெருமானை வணங்கி அவர் வந்து துயில்கின்றார். அப்போது அவர் தலைமாட்டுல யாரோ மிதிக்கிற மாதிரியா இருக்கு. அதுக்கப்புறம் உணர்ந்து கொள்றார், சிவபெருமான் தான் தன்னுடைய அடியால் திருநாவுக்கரசரை அருள் கொண்டார் என்பதை அவர் அறிந்து கொள்றார். அப்போ உண்மையான பக்தியா நாம இருக்கணும். சைவ சித்தாந்தத்தோட கருத்தை என்னன்னா, அனைவரிடத்தும் அன்பா இருக்கணும், நல்ல அறிவோடு இருக்கணும், மெய் ஞானத்தை நாம் உணர்ந்து இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த தூது இலக்கியத்துல நாம இது வரைக்கும் பார்த்தது. என்னன்னா, ஈசனிடத்து அன்பு கொண்ட காதல் கொண்ட தலைவி, தமிழ் மொழி உயர்வானது, அது ரொம்ப செம்மையானது, கன்னித்தமிழ், அது நீண்ட கால புகழ் கொண்ட மொழி அது. அந்த மொழியை தூதா அனுப்பணும்னு அவ நினைக்கிறா. அப்படி நினைக்கிறப்போ ஈசனை சொல்லி, உமை அம்மையை சொல்லி, கணபதியை சொல்லி, முருக பெருமானை சொல்லி, அறிஞர் பெருமக்களையெல்லாம் சொல்லி, அறிஞர்களுடைய நல் அறிவையும் சைவ கடவுளர்களுடைய அந்த அருள் தன்மையையும் அவள் தமிழை நினைத்து சொல்லி தமிழை தூதாக அனுப்புகிறாள். நன்றி மாணவிகளே, வணக்கம்.